இன்றைய காணொளியில் வீட்டில் செழிப்பு மற்றும் செவ்வாகியதை தடுக்கும் 31 பழக்கங்களை பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவின் இறுதியில் உங்கள் வாழ்க்கையுடன் இதில் கூறப்பட்டுள்ள பண்புகள் இருந்தால் அதுவும் மாறி மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இவ்வுலகில் ஒவ்வொரு நபரும் தனது வாழ்க்கையில் முன்னேற விரும்புகிறார்கள். அதற்காக அவர் தனது வேலையை மிகுந்த உழைப்பும் அர்ப்பணிப்பும் கொண்டு செய்கிறார். இருப்பினும் சில நபர்கள் வாழ்நாள் முழுவதும் வறுமையின் பிடியில் இருந்து விடுபட முடியாமல் தவிக்கிறார்கள். நாம் காண்பது என்னவெனில், அவர்கள் பணக்காரராக வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். அதற்காக கடுமையாக உழைக்கிறார்கள். ஆனால் பலர் நினைப்பது போல் அவர்களுக்கு செல்வம் சேர்வதில்லை. இதற்கு காரணம் நம் வாழ்க்கையில் நாம் அறியாமலேயே செய்யும் சில தவறுகள். வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் சில செயல்கள் வீட்டில் நிதிச் செழிப்பை அளிக்கக்கூடியவை. அவற்றை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் போதே செல்வத் தெய்வமான மாதா லட்சுமியின் கருணை நம்மீது குறையத் தொடங்குகிறது. இந்துக்களிடம் மாதா லட்சுமி செல்வத்தின் தெய்வமாக கருதப்படுகிறார். ஒருவர் தனது வாழ்க்கையில் நிதி செழிப்பு மற்றும் வளம் பெற விரும்பினால் அன்னை லட்சுமியின் ஆசீர்வாதத்தை பெறுவது மிகவும் அவசியம். ஒருவரால் அன்னையை மகிழ வைக்க முடிந்தால் அவரின் வாழ்க்கையில் பணத்தொல்லை இருக்காது என்றும் எந்த துறையிலும் வெற்றியை அடைவார் என்றும் நம்பப்படுகிறது. இருப்பினும் நம்மில் பலர் வாழ்க்கையில் தொடர்ந்து நிதி நெருக்கடிகளை சந்தித்து வருகிறோம். இது ஏன்? நம் சில பழக்க வழக்கங்களே அதற்கு முக்கிய காரணம். அறியாமையால் நாம் செய்யும் தவறுகள்தான் வாழ்க்கையில் வறுமையை உருவாக்குகின்றன. அன்னையின் கோபத்திற்கு காரணமாகவாகும் பழக்கங்களை நாம் தவிர்த்தாலே வாழ்க்கையில் செழிப்பு நிலை திரும்பும். பணம் தானாகவே நம் பக்கம் வரத் தொடங்கும். அதனால் இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் வறுமை தங்கிவிடுவதற்கான 31 முக்கியமான காரணங்களை பகிரவிருக்கிறோம். ஆரம்பிக்கும் முன் அன்னை லட்சுமியின் ஆசீர்வாதம் உங்கள் மீது இருப்பதற்காக இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் கருத்து பகுதியில் ஜெய் மாதா லட்சுமி என்று எழுதுங்கள். முதலாவது, குளிப்பதற்கு பதிலாக சிறுநீர் கழித்தல். நாம் சில சமயங்களில், குறிப்பாக நேரமில்லாத காரணத்தால் அல்லது சோம்பேறித்தனத்தால் குளிப்பதற்கு பதிலாக சிறுநீர் கழிப்பதை போதுமானது எனக் கருதுகிறோம். ஆனால் இது ஒரு தீய பழக்கம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி குளிப்பதற்கு பதிலாக சிறுநீர் கழிப்பது வீட்டில் நிதி நெருக்கடிக்கு காரணமாக இருக்கலாம். இரண்டாவது, சுடுகாட்டில் சத்தமாக சிரித்தல். சுடுகாடு என்பது துக்கத்தின் ஒரு பரபரப்பான இடம். அங்கு சத்தமாக சிரிப்பது 100 பாவங்களுக்கு ஒப்பாக கருதப்படுகிறது.
இது மரியாதை குறைவாக மட்டுமல்ல, இறந்த நபரின் குடும்பத்தையும் அவமதிப்பதாக கருதப்படுகிறது. இந்த நாகரீக குறைபாடான செயலின் விளைவாக நபர் வறுமை மற்றும் துயரத்தில் சிக்கிக்கொள்ள நேரிடும். மூன்றாம் மரத்தின் கீழ் சிறுநீர் கழித்தல். மரங்கள், குறிப்பாக பீப்பல், ஆலமரம், வேம்பு மற்றும் அசோக மரங்கள் புனிதமானவை என்றும் நேர்மறை ஆற்றல்களால் நிரம்பியவை என்றும் நம்பப்படுகிறது. இவ்வகை மரங்களின் கீழ் சிறுநீர் கழிப்பது அசுத்தத்தை ஏற்படுத்துவதோடு அன்னையின் அருள் விலக காரணமாகும். இது வீட்டில் பணப்பிரச்சனைகளுக்கு துவக்கமாக அமையக்கூடும். நான்காவது, பற்களால் நகங்களை வெட்டுதல். நகங்களை பற்களால் கடித்து வெட்டும் பழக்கம் வறுமையை வரவேற்கும் ஒரு வழியாக கருதப்படுகிறது. இது அசுபமான செயலாகவும் வாழ்க்கையில் தடைகள் ஏற்படக்கூடியதுமான பழக்கமாகவும் பார்க்கப்படுகிறது. நகங்களை வெள்ளிக்கிழமைகளில் சரியான கருவிகளை பயன்படுத்தி வெட்டுவது நன்மை தரும். ஐந்தாவது, வீட்டில் குப்பைகளை வைத்திருத்தல். வீட்டில் தேவையில்லாத பொருட்கள், பழைய அழுக்கான மற்றும் பயன்படுத்தாத குப்பைகள் அதிகமாக இருந்தால் அது நிதிச் செழிப்பை குறைக்கும். வீடு எப்போதும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்க வேண்டும். குப்பைகளை தேக்கி வைப்பது செல்வ வளம் உள்வருவதை தடுக்கக்கூடிய காரணி. ஆறாவது, குழாயிலிருந்து தண்ணீர் சொட்டுவது. வீட்டில் குழாய்களிலிருந்து தண்ணீர் சொட்டுவது சாதாரணமாகத் தோன்றலாம். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி இது ஒரு தீமையை சுட்டிக்காட்டுகிறது. இது வீட்டிற்குள் செல்வம் வந்தாலும் அது நிலைத்திருக்காமல் வெளியேறிவிடும் என்ற எண்ணத்தை காட்டுகிறது. வறுமை நீடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. எனவே உங்கள் வீட்டின் குழாய்களை சரிபார்த்து சொட்டும் குழாய்களை உடனே பழுது பார்த்து மாற்ற வேண்டும். குழாய்களை பாதியாக மூடுவதோ அல்லது சரியாக அடைக்காமல் விடுவதோ கூடாது. ஏழாம், பூஜை பாதை இல்லாத வீடு. வீட்டில் பூஜை பாதை இல்லாமல் இருக்கிறதென்றால் அந்த வீட்டில் நற்கருமங்கள் நடைபெறுவதில்லை எனப் பொருள். இது நேர்மறை ஆற்றல்களை விரட்டும். பூஜை இல்லாத வீடுகளில் பொதுவாக எதிர்மறை சக்திகள் குடிகொள்ளும் என்று நம்பப்படுகிறது. இதன் விளைவாக அந்த வீட்டில் செய்யப்படும் எந்த முயற்சியும் முழுமையாக வெற்றி பெறுவதில்லை. அதனால் நீங்கள் எந்த தெய்வத்தையும் வழிபட்டாலும் பரவாயில்லை, ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு பூஜை தலம் இருக்க வேண்டும். அங்கு தினமும் தீபம் ஏற்றி மனம் துலங்கும்படி வழிபட வேண்டும். இது உங்கள் வாழ்க்கையில் நம்ப முடியாத மாற்றங்களை ஏற்படுத்தும். கடவுளின் அருள் உங்கள் வீட்டுக்குள் செல்வம், அமைதி மற்றும் நன்மை போன்றவற்றை வரவேற்கச் செய்யும். எட்டாவது, பிஞ்ச செருப்புகளை வீட்டில் வைத்திருத்தல். கிழிந்த அல்லது பழைய செருப்புகள் அதிக காலம் வீட்டுக்குள் வைத்திருந்தால் அது செல்வச் சிந்தைகளை தடுக்கும். அப்படி வைத்திருப்பது அன்னை லட்சுமியின் கோபத்திற்கு காரணமாகிறது என்று நம்பப்படுகிறது.
எனவே உடைந்த செருப்புகளை வீட்டின் குப்பை பெட்டியில் போட வேண்டும். வீட்டு மூலையில் அல்லது வாசலில் அவற்றை சேகரித்து வைப்பது வீட்டுக்குள் வறுமை நிலவ வழிவகுக்கும். ஒன்பதாவது, வீட்டில் பெண்கள் அவமதிக்கப்படுதல். இடத்தில் எதுவாக இருந்தாலும் ஒரு பெண் அவமதிக்கப்படும் வீட்டில் அன்னை லட்சுமி ஒருபோதும் தங்கமாட்டாள் என்று உறுதியாக கூறப்படுகிறது. பெண்களை மதிக்காத வீடுகளில் செல்வ வளம் நிலைக்காது. அதனால் வீட்டில் உள்ள பெண்களுக்கு மதிப்பும் அன்பும் அளிக்க வேண்டும். அவர்கள் தவறுகளைச் சுட்டிக்காட்டும் போதும் அன்புடனும் நிதானமாகவும் விளக்க வேண்டும். அத்துடன் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருந்தால் அந்த வீடுகளில் பணவரத்து தானாகவே குறையும் என்பது பலர் அனுபவித்த உண்மை. 10வது, சமையலறைக்கு அருகில் சிறுநீர் கழித்தல். சமையலறை என்பது உணவுத் தயாரிப்பு மட்டுமல்ல, ஒரு புனித இடமாகவும் கருதப்படுகிறது. அந்த இடத்திற்கு அருகாமையில் சிறுநீர் கழிப்பது வாஸ்து சாஸ்திரத்தின்படி மிக மோசமான செயலாக கருதப்படுகிறது. இது வீட்டிற்குள் வறுமையை அழைக்கும் ஒரு காரணமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே வீட்டில் சிறுநீர் கழிப்பிடம் சமையலறையை ஒட்டியபடி அமைக்கக்கூடாது. தவறுதலாக இருந்தாலும் அந்த அமைப்பை திருத்த முயற்சிக்க வேண்டும். 11வது, அழுக்கான படுக்கையில் தூங்குவது. படுக்கை என்பது ஓய்விற்கும் புத்துணர்விற்குமான இடம். அந்த இடம் தூய்மையாக இல்லாமல் இருந்தால் அது உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் தீங்காக இருக்கும். மேலும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி அழுக்கு படுக்கையில் தூங்குவது நிதிச் செழிப்பை விலக்கும். எனவே உங்கள் படுக்கையை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். படுக்கை விரிப்புகளை மாற்றி தூய்மையானவை பயன்படுத்த வேண்டும். இது மன நிம்மதியையும் செல்வ வளத்தையும் வரவேற்க உதவும். 12வது, பசு மற்றும் காளையை காயப்படுத்துதல் அல்லது உதைத்தல். இந்து மதத்தில் பசு ஒரு தாயாகவே பார்க்கப்படுகிறாள். அவளுள் அனைத்து தேவதைகளும் வசிக்கின்றனர் என்று நம்பப்படுகிறது. எனவே பசுவை அல்லது காளையை காயப்படுத்துவது பாவமாக கருதப்படுகிறது. யாராவது ஒரு பசுவை உதைத்தால் அது அன்னையின் கோபத்திற்கும் வீட்டுக்குள் வறுமை புகுந்து விடுவதற்கும் வழிவகுக்கும். பசுவுக்கு தினமும் ரொட்டி அல்லது பசுமை உணவு கொடுப்பது வீட்டில் செல்வம் நிலைநாட்டும் என்று நம்பப்படுகிறது. 13வது, சாது அல்லது பக்கீரரை அவமதிப்பது. ஒரு சாது அல்லது பக்கீரர் உங்கள் வீட்டு வாசலில் வரும்போது அவர்களை மதிக்காமல் அனுப்பிவிடுவது தவறு. அவர்கள் யார் என்பதை பார்த்து வித்தியாசம் பார்க்கக்கூடாது. சில நேரங்களில் ஒருவர் உண்மையான சித்தர் அல்லது ஞானியாக இருப்பார்கள். அவர்களை அவமதித்தால் அவர்கள் கொடுக்கும் சாபம் வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் வீட்டுக்குள் வறுமை புகுந்துவிடும் என்றும் நம்பப்படுகிறது. எனவே அவர்களுக்கு சத்தமான உணவு, தண்ணீர் அல்லது சின்ன தானம் கொடுத்து அனுப்ப வேண்டும். 14வது, ஏழை மற்றும் ஆதரவற்றவர்களை கேலி செய்வது. ஏழைகள், ஆதரவற்றவர்கள் போன்ற பல்லக்கப்படுத்தப்பட்ட மனிதர்களை கேலி செய்வது மிகவும் பாவமாக கருதப்படுகிறது.
நம் வாழ்க்கை எப்போது எவ்வாறு மாறும் என்பது அறிய முடியாத ஒன்று. இவர்களை நாம் உதவிக்கரம் நீட்ட முடியாவிட்டாலும் அவமதிக்க உரிமை எங்களுக்கில்லை. அவர்களை நிந்திக்கும் பழக்கம் வீட்டில் வறுமையை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. 15வது, பெற்றோரை அவமதித்தல். ஒரு நபர் வாழ்க்கையில் எதை வென்றாலும் சரி, தனது பெற்றோரை மதிக்காவிட்டால் அந்த வெற்றிக்கு அர்த்தம் இருக்காது. பெற்றோரை அவமதிப்பது ஒரு பாவமாக கருதப்படுகிறது. இதுபோன்ற வீடுகளில் வறுமை குடியேற வாய்ப்பு அதிகம். எனவே பெற்றோரை மதித்து அன்போடு பராமரிக்க வேண்டும். 16வது, இடது காலில் பேண்ட் அணிவது. பேண்ட், சட்டை போன்ற ஆடைகளை அணியும் முறையில் கூட வாஸ்து தாக்கங்கள் இருக்கின்றன எனக் கூறப்படுகிறது. இடது காலில் மட்டும் பேண்ட் அணிவது ராகு மற்றும் கேதுவின் பிலவத்தை கிளப்பும் என்று சிலர் நம்புகிறார்கள். இது தீய சக்திகளை ஈர்க்கும் வழியாக இருக்கலாம் என சாஸ்திரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. 17ஆம், மாலையில் தூங்குவது. அந்தி நேரம் என்பது மிகப் புனிதமான தருணம். இந்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றும் வழக்கம் லட்சுமி தேவியை வரவேற்கும் ஒரு சிறப்பு செயல். இந்த நேரத்தில் தூங்குவது அன்னையின் அருளை தவிர்க்கும் செயலாகவே பார்க்கப்படுகிறது. இதன் விளைவாக வீட்டில் வறுமை நிலை ஏற்படும். 18வது, விருந்தினர்கள் வரும்போது கோபப்படுவது. விருந்தினர்கள் வீட்டிற்கு வருவது அதிர்ஷ்டம் என பல நூல்கள் கூறுகின்றன. ஆனால் சிலர் விருந்தினரை சுமையாக கருதி கோபப்படுகிறார்கள். இதுபோன்ற வீடுகளில் நன்மைகள் தடைக்குள்ளாகின்றன. லட்சுமி அங்கு தங்கமாட்டாள் என்று நம்பப்படுகிறது. 19வது, வருமானத்தைக் காட்டிலும் அதிக செலவு செய்வது. ஒருவர் தனது வருமானத்தை விட அதிகமாக செலவிடும்போது அது அவரை படிப்படியாக கடனடிமைப்படுத்தும். அந்த நபரின் வாழ்க்கையில் நிதிச்சுமை அதிகரித்து அவர் செல்வத்தை இழக்கும் நிலை ஏற்படும். 20வது, பற்களால் வெட்டி ரொட்டி சாப்பிடுவது. ரொட்டியை பற்களால் வெட்டுவது ஜோதிட சாஸ்திரங்களில் அசுபமாக கருதப்படுகிறது. இது வறுமையை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. மேலும் பற்களில் சிக்கிய உணவுகள் தாந்தம் அல்லது குழிவு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். 21வது, ஆண்கள் 40 நாட்களுக்கு மேல் முடி வைத்திருப்பது. ஷகுன் சாஸ்திரத்தின்படி ஆண்கள் நீண்ட நாட்கள் தலைக்கட்டு வைத்திருப்பது அசுபமாக கருதப்படுகிறது. இதனால் உடல்நலக்குறைகள் மற்றும் நிதிச் சிக்கல்கள் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாகும். 22வது, காமம் மற்றும் கோபம் நிறைந்த வாழ்க்கை. காமத்திலும் கோபத்திலும் மூழ்கியவர்கள் வாழ்வில் எதிர்மறை சிந்தனைகளில் அகப்படுகிறார்கள். காமம் உழைப்பினை அழிக்கிறது, கோபம் உறவுகளை. இது நிதி மற்றும் வாழ்வியல் முன்னேற்றத்தை தடுக்கும். 23வது, பெண்கள் நின்று கொண்டே முடி கட்டுவது. வேதங்கள் படி பெண்கள் உட்கார்ந்து முடி கட்ட வேண்டும். நின்று கொண்டே முடி கட்டுவது அசுபமாக கருதப்படுகிறது. இதனால் வீட்டில் வறுமை மற்றும் கலகம் ஏற்படும். 24வது, கழிப்பறைக்குள் பேசுவது.
இன்றைய காலத்தில் சிலர் மொபைல் மூலம் கழிப்பறையிலும் பேசுகிறார்கள். இது வாஸ்துவின்படி தீய ஆற்றலை கூட்டும் செயலாகும். இதனால் நன்மைகள் விலகும், செல்வம் வாடும். 25வது, தலைகீழாக தூங்குவது. தலை தெற்கு அல்லது தலைகீழாக படுப்பது உடல் நலத்தையும் நிதிச் செழிப்பையும் பாதிக்கக்கூடியது என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. இதனால் தூக்கம் பாதிக்கப்படும், வாழ்க்கை நிலை குன்றும். 26வது, இரவில் குடிநீரை திறந்து வைப்பது. இரவு நேரங்களில் குடிநீர் கொள்கலன் திறந்து வைக்கப்படுவது ஆழ்ந்த மன அழுத்தத்தையும் நோய்களையும் உருவாக்கும் என்றும் நிதிச் செழிப்பை விலக்கும் என்றும் நம்பப்படுகிறது. நீர் எப்போதும் மூடிய பாத்திரத்தில் இருக்க வேண்டும். 27வது, வீட்டில் சிலந்தி வலை வைத்திருப்பது. சிலந்தி வலை வீட்டில் நிச்சயமற்ற நிலையை, செயலிழந்த நிலையை குறிக்கும். வாஸ்து சாஸ்திரம் படி இது வளர்ச்சியை தடுக்கக்கூடியது. வீட்டில் சிலந்தி வலை இருந்தால் அவற்றை உடனடியாக நீக்க வேண்டும். 28வது, தரையில் உணவு சிதறவிடுவது. உணவு என்பது தெய்வமானதாக கருதப்படுகிறது. தரையில் உணவு விழுவது அல்லது சிதறுவது அன்னை லட்சுமியின் அவமதிப்பாகவே பார்க்கப்படுகிறது. இது வீடு முழுவதும் நச்சுத்தன்மையை உண்டாக்கும் எனவும் நிதியில் குறைபாடு வரக்கூடும் எனவும் நம்பப்படுகிறது. உணவை கவனமாக பரிமாறி சுத்தமாக உண்பது நல்லவை. 29வது, உணவை வீணடிப்பது. உணவை வீணடிப்பது பசியுடன் இருப்பவர்களை அவமதிப்பதற்கே ஒப்பாகும். இது பெரும் பாவமாக கருதப்படுகிறது. ஏனெனில் உணவு என்பது அருளாகவும் அதை பெற முடியாமல் தவிக்கும் மக்களின் கண்ணீராகவும் இருக்கிறது. உணவை மதித்து உண்ண வேண்டும். தேவைக்கு மேல் எடுக்கக்கூடாது. 30வது, வீட்டில் கதிரவன் ஒளி புகாமல் இருக்கின்றது. வீட்டில் இயற்கை ஒளி, குறிப்பாக கதிரவனின் ஒளி புகாதிருப்பது வாஸ்துவின்படி தீமைக்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. கதிரவனின் ஒளி மனச்சாந்தி, ஆரோக்கியம் மற்றும் செல்வச் செழிப்புக்கு தூண்டும் சக்தியாக இருக்கிறது. வீட்டில் அடைக்கப்பட்ட ஜன்னல்களை திறந்து ஒளி உள்ளே புக வேண்டும். 31வது, தூய்மையில்லாத இடத்தில் வரவேற்பு செய்யப்படுவது. வீட்டில் விருந்தினரை வரவேற்கும் இடம் சுத்தமாக இல்லாமல் இருக்கிறதெனில் அங்கு நேர்மறை சக்திகள் தங்காது. அந்த இடம் தூய்மையாகவும் ஒழுங்காகவும் இருக்க வேண்டும். இல்லையேல் அன்னை லட்சுமி அந்த வீட்டிற்குள் நுழைவதையே தவிர்க்கலாம். வீட்டு வாசலுக்கும் உள்ளரங்குக்கும் தூய்மையும் நறுமணமும் இருக்க வேண்டும். இறுதியாக இவ்வாறு வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டுள்ள 31 பழக்கங்கள் உங்கள் வீட்டில் வறுமையை அழைக்கும் முக்கியமான காரணங்கள் என்று கருதப்படுகின்றன. இந்த பழக்கங்களை தவிர்த்தால் மட்டும் போதாது, நல்ல பழக்கங்களை பின்பற்றவும் வேண்டும். அப்போதுதான் உங்கள் வீட்டில் செல்வம், சாந்தி மற்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அன்னை லட்சுமியின் அருள் உங்கள் குடும்பத்தில் என்றும் நிலைக்கட்டும். ஜெய் மாதா லட்சுமி.